야 봐, 비가 와봐, 비가 와봐. என அன்புக்குரிய லீவனி எப்படி இருக்கேன் காவிரி ஒழுங்காற்றுக்குழு ஒரு வேண்டுகோளை அதன் உத்தரவை கர்நாடக அரசுக்கு தெரிவித்தது நமக்கு தமிழகத்துக்கு தர வேண்டியது நிறைய இருந்தாலும் அவருடைய அடிப்படை தேவைகளை போக்குவதற்காக ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு டி நீங்கள் விட வேண்டும் என்று சொன்னார்கள் ஆனால் அந்த ஒரு டிஎம்சியை கூட தர என்று அவர்கள் பிடித்துக் கொண்டிருந்தார்கள் இதுவரையில் பத்திரிகைகளுக்கு நடத்துவது என்ற போக்கில் கர்நாடக அரசு நடந்து கொண்டது ஆனால் நாங்கள் நிலைமைகளை விளக்கி கர்நாடக அரசு கனிவுடன் கவனிக்க வேண்டும் என்று சொன்னோம் ஆனால் அந்த போக்கிலிருந்து கர்நாடக அரசு மாறாமல் ஒரு டிஎம்சியும் தர முடியாது என்று சொல்லிவிட்டு எட்டாயிரம் இவர்களுக்கு வருகிறோம் என்று சொல்லுகிறார்

என்ன நிலைமை என்று கேட்டால் அங்கே தண்ணீர் இல்லையா என்று கேட்டால் இருக்கிறது கே ஆர் எஸ் தனையில் நூற்றி இருபத்தி நாலு அடி உயரும் தண்ணீர் ஆனால் இப்போ இருப்பது நூற்றி அஞ்சு அடி இருப்படி ஒன்பது அடி மொத்தம் ஆனால் இப்போது நூத்தி இருபத்தி நாலு அடி இருக்கிறது ஏமாவதியில் நூத்தி பதினேழு அடி அங்கே இன்றைக்கு தொண்ணூறு அடி தண்ணீர் இருக்கிறது அணைகரிலிருந்து தான் நமக்கு தண்ணீரை பெற வேண்டும் ஆனால் அதற்கும் குறைவாக நாங்கள் எண்ணூறு தான் தருவோம் ஏழுநூறு தான் தருவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இதுவரையில் மேட்டூர் அணைக்கு அவர்கள் பதினைஞ்சு ஏழு இன்றைக்கு வரையில் நிலவரப்படி மேட்டூர் அணைக்கு நாலாயிரத்தி நாற்பத்தி ஏழு கரணி தான் வந்திருக்கிறது இது குறித்து நேற்று மாலை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் என்று பேசினார் இன்றைக்கி நிலைமை என்ன ஏன்றால் தண்ணீர் அங்கே மிக வைமையாக வந்து கொண்டிருக்காங்க மேலும் இவ்வளவு பிறகு என்று பார்த்து அடுத்த நடவடிக்கை என்ன எடுக்கிறது என்பதையும் நான் இன்றைக்கி முதலமைச்சர் அவர்களே தொலைபேசி எதிர்பார்த்துக் கொண்டிருக்கேன் சென்னை கொண்ட வருகிறேன் அது ஒட்டி நடவடிக்கை எடுக்கப்படும் அதை தான் நான் சொல்றேன் ஏன்னா இப்போ அனைத்து கட்சி கூட்டம் தண்ணியை விட்டு ஆகணும் கட்டி வைக்க முடியாது தண்ணிய ஆகியனால் முதல் அவன் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுவதா இல்லையா அல்லது நாமே அவருடைய கடிதம் எழுதுவதா ஒழுங்காத்துக்குழு செக்ரண்டி வச்சு சொல்வதா என்பதை முதலமைச்சரு முடிவுதான் எடுப்பார்கள் ரொம்ப நம்பி நாம ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கோம் என்ன கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவோம் சொல்லணும்

இந்தியா கூட்டணியோட இப்போ அங்க வகிக்கிற திமுக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த முதலமைச்சர் பதவியும் அதிகாரப்படுத்தியும் தான் பார்க்குறாரு அந்த கூட்டணியில் தானே இருக்காரு சித்தராமையா அவர்கிட்ட பேசி விவசாயிகள் பார்க்கறதில்ல அப்படின்ற குற்றச்சாட்டு சொல்கிறாங்க பாவம் ஏதாவது வந்த வந்தால் நல்லா இருக்காருன்னு சொல்லுவேன் அவருக்கு இதை பற்றி அதிகமாக தெரியாது அதாவது கூட்டணி என்பது

கிட்டத்தட்ட நான் அதுக்கு முன்னாலே எழுபத்தேழு எழுபது எழுபத்தி ஒன்று நான் படிச்சுட்டு வர்றேன் எண்பத்தி ஒன்பதிலிருந்து நான் எப்போது எப்போதெல்லாம் அமைச்சராகிறோம் அப்போதெல்லாம் நான் இந்த குறையை தான் வைக்கிறேன் இதில் வந்து இந்த காவேரி எங்கே வேணும் வேணும்னு கேட்டதை அஞ்சு வருஷத்தை நான் கழிச்சிருக்கேன் ட்ரிபியுனல் கொண்டு நான் நான் தான் அது இடைக்கால தீர்ப்பு வேணும்னு போதும் நான் தான் அமைச்சேன் அது போய் சுப்ரீம் கோர்ட்டில் போய் பெற்றோர் நான் தான் அவருடைய ஃபைனல் ரிசல்ட் வரும்போது நான் தான் அமைச்சர் அதுக்கப்புறம் அடுத்தடுத்து குழுக்கள் அமைக்க வேண்டும் என்று சொன்ன வரையிலே நான் தான் அமைச்சர் ஆகினாலே நீங்கள் எடிய இந்த காவிரி பிரச்சனையை என்னால் முடிந்த அளவுக்கு தொடர்ச்சியாக பார்வை பண்ணி வர்றவரான ஆகியனால சில நேரங்களில் அவர்கள் மேலே இருக்கிறார்கள் நாம் கீழே இருக்கிறோம் ஆகிய சில நேரங்களிலே நிலைமைகள் நீக்கு போக்கு அறிந்து இதை அடைய